முதல்ல இந்த எழுச்சியான வரவேற்புக்கு, அன்பான வரவேற்புக்கு, ஆரவாரமான வரவேற்புக்கு முதல்ல என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது தேர்தல் பிரச்சார கூட்டம் மாதிரியா இருக்கு, இது ஏதோ வெற்றி விழா கூட்டம் மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எழுச்சியோடு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரத்துடைய பயணத்துடைய பேரு மாநில உரிமைகளை மீட்க நம்முடைய தலைவர் குரல் அப்படிங்கிறது பேர் தான். அப்படி என்ன மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும்? ஏன் மீட்டெடுக்கணும்? ஏன்னா கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சியில அதிமுக அடிமைகள் ஒவ்வொரு மாநில உரிமையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இப்ப பத்து நாளா திரு மோடி அவர்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. டிசம்பர் மாசம் சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி இங்க தென் தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில தூத்துக்குடி, அத்தனை மாவட்டங்களும் தண்ணியில மூழ்குச்சு. யாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கல. முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், நம்முடைய கழகத்தினர், அனைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினர்லாம் களத்துல இறங்கி மக்களோட மக்களா நின்று மக்கள் பணி செஞ்சோம். திரு மோடி அவர்கள் வந்தாராமா? வந்து எட்டி பார்த்தாரா? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூறு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு ரூபா. இப்போ மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா என்ன பண்றாரு, எலெக்ஷன் வருதுன்னு உடனே நாடகம் ஆடி நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. ஏமாந்துடாதீங்க, திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சென்ற ஐந்து வருடங்கள்ல சிறப்பாக செயல்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னா அண்ணன் திரு வெங்கடேசன் அவர்கள் தான். அதனால்தான் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பாராளுமன்றத்துக்கு உங்களுடைய குரலாக அனுப்புங்கள். உங்களுக்கு உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.